எப்படிப்பட்டது, இந்த மின்னணு உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் யார் இல்லையா? நாம் விரும்பியோ விரும்பாமலோ எல்லாருமே மின்னணு விஷய மின்னணுக்கு வந்து நம்ம வந்து உள்ள கடன் பட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ மின்னணு ஒளியில் வாழ்கின்ற இந்த மனிதர்கள், குறிப்பாக இந்த தொலைக்காட்சி உள்ளிட்ட காட்சி ஊடகமும் சரி, அச்சு ஊடகங்களில் இருக்கவும் சரி, இதற்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு இருக்குது. இதில் இந்த வருகின்ற முக்கியமான கதை மாந்தர்கள் எல்லாருமே வந்து ஊடகத்தில் பணியாற்றவர்கள். அவர் ஊடக ஒரு க நம்மளுடைய நண்பர் கார்ல் மார்க்ஸ் வந்து இந்த ஊடகங்களை முன்வைத்து கொண்டு அது குறித்தான ஒரு கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே போகிறார். ஏன்னா வெறுமன ஊடகம் இல்லை. ஏன்னா யாரோ ஒரு ஒரு க ஒரு டிவி வந்து ஒரு கலர்ஸ்னு ஒரு டிவி எடுத்துங்களேன், அது எங்கேயோ ஒரு ஒரு வட இந்தியாவில் பிரபலமான டிவியாக இருக்கும். அந்த தொலைக்காட்சி வந்து இங்கே மதுரை, சென்னை, தமிழ்நாட்டுக்கு வருது. ஏன்னா தமிழர்கள் வந்து நிறைய உலகம் முழுக்க இருக்காங்க, எட்டரை கோடி பேர்னு. அப்போ அந்த தொலைக்காட்சியில் பணியாற்றுறதுக்கு ஆள் வர்றாங்க. அதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலே வந்து எனக்கு வந்து இந்த மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய பொருள் மட்டும் இல்லை, யாரை வேணால் எப்போ வேணாலும் வந்து ஒரு நாய்க்குட்டியை பிடிச்சி தூக்கி வெளியே போடுற மாதிரி போட்டலாம் இல்லையா? ஏன்னா எனக்கு உண்மை அதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கும். ஏன்னா நான் கல்லூரியில் வந்து இப்போ நான் வாங்குகிற சம்பளத்தை சம்பளத்தையும் வெளியே சொல்ல முடியாமல் இருந்துச்சு. இப்போ நான் வாங்குகிற பென்ஷனையும் வெளியே சொல்ல முடியாது. என் சொந்தக்காரன் யாராவது பார்ப்பாங்க, மாப்பிள்ளை எவ்வளோ வாங்குறீங்க பென்ஷன்பாங்க. மாமா நீங்களே சொல்லுங்கள் மாமான்பேன். ஒரு ஐம்பது அறுபது, அவன் எது கேட்டாலும் ஆமான்றுவேன், எழுபது கேட்டாலும் ஆமான்வேன். ஏ என்னையா அது ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்து பத்து வருஷமாக மாதம் எழுபதாயிரம் வாங்குறேன்பாங்க. ஆனால் அதை விட நான் கூட வாங்குறேன், இன்னும் கூட ரொம்ப கூட வாங்குறேன். ஏன்னா அப்போ வந்து இது எங்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு. ஆங்கிலேயருடைய அவன் அரசு ஊழியராக இருந்தால் இப்போ இப்போ இன்றைக்கி கூட முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ அறிவிச்சிருக்காரு. ஆனால் இந்த மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஒரு கா ஒரு கார்பரேட் கல்ச்சர் இருக்கு இல்லையா, அந்த கார்பரேட் கல்ச்சரில் அவங்க அவசர அவசரமாக வேக வேகமாக வேலை செஞ்சு எப்போ உள்ளே போகிறது உள்ளே கரெக்டாக போயிடணும், பத்து மணிக்கு உள்ளே போயிடணும், வெளியே வர்றது எப்போ வேணாலும் இருக்கலாம், ராத்திரி ஒரு மணியாக கூட இருக்கலாம், இல்லை அங்கேயே பாயை போட்டு தூங்க வேண்டியதுதான் இல்லையா? இந்த வாழ்க்கையை பற்றியான அடிப்படையான கேள்வி. இவ்வளவு வேக வேகமாக வேலை செஞ்சால் நம்முடைய இளைஞர்களும் இளம்பெண்களும் வயசாயிரும். வயசாயிரும்னா மனசு வந்து ரொம்ப த மனதினுடைய வயசு அதிகமாகிரும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்கணும். நீங்கள் அது பேராசிரியராக இருக்கலாம், இல்லை நம்ம நம்ம நாராயணி வந்து முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்காங்க, அவங்க ஒரு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு பணி செஞ்சாலுமே அந்த பணி என்பது நமக்கு பிடிச்ச மகிழ்ச்சியான தரக்கூடிய விஷயமா இருக்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே காய்களாக இருக்காங்க, அதில் வேலை பார்க்கக்கூடியவங்க. இப்போ நான் கூட சில பசங்கிட்ட கேட்பேன், தம்பி இந்த க இந்த இதில் வேலை பார்த்தீங்களே எட்டு வருஷம் அஞ்சு வருஷம் வேறு கம்பெனிக்கு மாறுறீங்களேன்னு. சார் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. ஏன் ஒரு ஒரு சின்ன வருத்தமாக? அதெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கவங்களுக்கு வருத்தம் இல்லை, இவங்களுக்கு வருத்தம் இல்லை. போனால் போகிறாங்க, யாரையும் நம்பி நான் பிறந்தேன் மாதிரி இருக்காங்க. எல்லா கம்பெனியும் இருக்குது. அப்போ வேலை பார்க்குற இடத்துல ஒரு எந்த உறவும் இல்லாமல் ரயில் சிநேகிதம் போல் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இருக்கின்ற மாணவர்கள், சரி இளைஞர்கள் எப்படி இருப்பாங்க? இப்போ குறிப்பாக வந்து நம்ம நண்பர் வந்து சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் சொல்ல கதை சொல்கிறாரு. நகரத்தை சொல்லும்போது வீடுகளில் வந்து ரெண்டு பெண்கள், அந்த ரோஹிணின்னு ஒரு பெண்ணும் செந்தில், சந்தியா, அது என்னது அந்த பொண்ணு பேர் என்ன, சந்தியா, சந்தியா ரெண்டு பெண்கள் இருக்காங்க. அதில் செந்தில்னு ஒரு பையனும் விக்னேஷ் ஒரு பையனும் வீட்டில் இருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பையனும் ரெண்டு பொண்ணும் தங்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரலாம் இல்லையா? அப்புறம் ஒரு நாவலில் போ முழுக்க எங்கே சொல்கிறாருன்னா, சர்வசாரமாக வந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே சு சுமைக்கும் ரூம்லையும் சரி வெளியே வந்து அடிக்கிறாங்க பெண்கள் வந்து அப்படிங்கிறாங்க. அப்புறம் சர்வசாதாரணமாக வந்து அவங்க வந்து மது அருந்துறதோ இல்லை அவங்க விரும்பியவர்களோட உறவு வச்சுக்கிறதோ இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்கிறார். இந்த வாழ்க்கை என்பது இப்போ அங்கே உட்காந்துருக்க ஐயாக்களும் சரி எனக்கும் சரி கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா நாங்கள் கடந்து வந்த அந்த நாவலில் வர்ற சுந்தரேசன் ஒருத்தர் இருக்கார், நாங்கள் வந்து கடந்து வந்த வாழ்க்கையில் அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. இன்றைய பொழுது எப்படி, இன்றைய பொழுது எப்படி மனுஷன் வாழணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்குது. அப்போ இப்போ பணியாற்றுகின்ற இடத்துலையும் சரி நமக்கு ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு நெருக்கடி தரக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கும். அப்புறம் அங்கே அவர் சொல்கிறாரு, சிஇஓங்கிறாரு, டெக்னிக்கல் ஹெட்டுங்கிறாரு. இது எல்லாமே நமக்கு தெரியாது. என்ன இது என்னை போன்றவர்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ன இந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்குடைய ஏற்படக்கூடிய ஒரு டார்ச்சர் இல்லையா? அப்போ அதில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஆண் பெண் உறவை பற்றியான மிக ப வெளிப்படையாக வந்து பேசிக்கிட்டே போகிறார். ஏன்னா இந்த ஆண் பெண் உறவை பற்றி பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இந்த ஆண் பெண் உறவுங்கிறது பாலியல் சார்ந்த உறவு என்பது நம் சமூகம்தான் வந்து நிறைய கட்ட புனைவுகள் கட்டமைச்சிருக்கு இல்லையா? இது இப்படி தான் இருக்கணும், இது இப்படி தான் இருக்கணும், இந்த உடல் என்பது புனிதமானது, உடல் என்பது அத்துமீறக்கூடாது அப்படின்னு இல்லாத விஷயங்களை வந்து ஆயிரம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்று வந்து நகர்ப்பு கிராம பகுதியில் இப்போ கோயில்பட்டி மாதிரி ஊரில் இல்லாட்டி தென்காசி மாதிரி நான் கிராமங்க ஒரு ரெண்டும் கட்ட நகரங்கள்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள் அவர்களுடைய கிடைக்கின்ற சுதந்திரம், இல்லை அவர்களுக்கு கிடைக்கின்ற தன்னிச்சையான செயல்பாடு, இளைஞர்களுடைய வாழ்க்கை, இது எல்லாமே இன்றைக்கி கே இது கேள்வியாக இருக்குது. இவர்கள் என்ன ஆவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இந்த இடத்துல வந்து ஒரு கே விஷயம் இருக்குது. எனக்கு தெரிய வந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ் பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணம் பண்ணால் மனைவியை நல்லா வச்சுக்கணும், என்ன அவளுக்கு நல்ல நகை நட்டில் வாங்கி தரணும் அப்படின்னு தான் நினைக்கக்கூடிய பசங்க தான் எனக்கு தெரியும். கல்லூரியில் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன். அப்படி ஒரு மனநிலையில் தான் பசங்க இருக்காங்க. ஆனால் இன்றைய வாழ்க்கையில் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஒரே ஒரு சட்டம் மட்டும் வரட்டும், நீங்கள் டிவோர்ஸ் ஆச்சுன்னா சொத்தில் வந்து பையனோட சொத்தில் ஒரு அறுபது ஐம்பது சதவீதம் பெண்ணுக்கு கொடுக்கணும்னு மட்டும் ஒரு சட்டம் ஐரோப்பிய நாடுகள் இருக்க மாதிரி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இங்கே வாழ்க்கையே மாறிடும். ஆனால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டு பேர் கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வாழும் போது வாழும்போன்ற போது பிரிஞ்சாங்கன்னா அந்த ஆணுடைய சொத்தில் பாதியை கொடுத்துட்டு பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனைவி கொடுக்கணும்னா என்ன ஆகும்? நீங்கள் ஐரோப்பிய நாடுகளை கேட்டு பாருங்கள், போலந்தில் ஹங்கேரியில் அங்கே வேலை பார்க்குற நண்பர்களை கேட்டோம்னா அங்கே நாற்ப இருபது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எண்பது சதவீதம் பேர் கல்யாணம் திருமணமே செய்யாமல் தான் வாழ்கிறாங்க. இப்போ நம்ம சொல்ல உண்மை, திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், ரெண்டாயிரம் காலத்து பணி, இதுக்கு ஒரு மந்திர ஓத ஒரு ஆள் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க முடியல, நமக்கு அடிக்கிற கூத்து இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் வந்து தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இது போகக்கூடியது இருக்குது. இது எல்லாம் போய்கிட்டு நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த கார்ல் மார்க்ஸுடைய இந்த பீச் அப்படிங்கிற நாவல் வந்து வெளிப்படையாக பேசுது, பாலியலை பேசுகிற தவறே இல்லை. இப்போ அவர் சொல்கிறாரு, பீச்சுக்கு நீங்கள் போனால் தெரியும், சென்னை பீச்சில் வந்து அதை முன் வச்சு சில பேச்சுக்களை சொல்கிறார். நான் எண்பத்தஞ்சில் வந்து சென்னை திருவனந்தபுரம் இங்கே சென்னையில் ஒன்றரை வருஷம் இருக்கும்போது இருந்தேன். நானும் பிரபஞ்சன்லாம் ராயப்பேட்டையில் ஒன்றா இருந்தோம். அப்போ அடிக்கடி வந்து நண்பர்கள் கூட்டம் வந்து வேறு வழியை கா சம்பளம் கம்மி, அறநூறுவா. பெரும்பாலும் நைட்டு சாயங்காலம் வெளில பீச்சுக்கு தான் போவோம். பீச்சில் என்ன நடக்குது இல்லையா? வழக்கமாக பீச்சுனா வந்து ஒரு மனிதர்கள் கூடியிருப்பாங்க, காற்று அடிக்குது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஏன்னா அவர் சொல்கிறது வந்து புதுசாக வாசிக்கிறவங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். நான் இது எண்பத்தஞ்சிலே கேள்விப்பட்டிருக்கேன், அஞ்சு ஐம்பதுன்னு. ஏன்னா அஞ்சு ஐம்பதுனா உங்களுக்கு சந்தேகமாக தான் வெளியே வந்து கேளுங்க, நான் சொல்கிறேன், இதுக்கு மேலே வளர்க்க முடியாது. அஞ்சு ஐம்பதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ இந்த இடங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இருக்குது. ஆனால் இவர்களுக்கு எல்லா இந்த அது மட்டுமே இல்லை, கார்ல் மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் உருவாக்குறாரு. இப்போ ரோஹிணின்னு ஒரு கேரக்டர் அந்த பொண்ணை உருவாக்குறாரு. அந்த ரோஹிணி கேரக்டர் பொண்ணு வந்து ரொம்ப தெளிவான பெண். அவர் வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் தெளிவாக பொருந்தி ஒரு அலுவலகத்தில் என்ன நடக்குது, எப்படி செயல்படணும், அவர் அந்த ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்ட பொழுது கூட திரும்ப அதுலேருந்து வெளியே வந்து அவர் எப்படி இருக்கார் அவர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை உருவாக்குறாரு. சாந்தின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எப்படி வேணால் வாழலாம், வாழுது. அந்த எப்படி போனால் எப்படி வேணால் வாழலாம் அப்படிங்கிறதுல நீங்கள் கேள்வி கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. அவங்க அப்பாவாலே கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அந்த சாந்தியோட அப்பாவாலே. அப்போ அந்த பொண்ணு என்ன செய்யுது, கொஞ்ச நாள் வேலைக்கு சேர்ந்த ஒரு சில ஆண்டுகள்லேயே ஒரு பெரிய ரிச்சான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் சொந்தமாக வீடு வாங்கிடுது அந்த பொண்ணு. இந்த பசங்க இருக்கானுங்க, ஒரு விக்னேஷ்னு ஒரு பையன் இருக்கான். அவனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவனுடைய பாலியல் தேடல், மேனாங்கிற பொண்ணு என்ன அது வேறு மாதிரி இருக்குது, செந்தில் ஒரு மாதிரி இருக்கான். அப்போ இது இவர் சொல்கிறத பார்த்தோம்னா இந்த இளைஞர்கள் பூரா வந்து இன்றைக்கி வந்து இப்படி அந்தல சிந்தலையாக எதை தேடியே அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, என்ன இருக்குது அப்படின்னு இருக்கு. ஏன்னா ஒருபுறம் இந்த இளைஞர்கள் வந்து அவர்களுடைய கிராமங்கள்ல இருந்தும் சின்ன நகரங்கள்லேருந்தும் சென்னை மாதிரி நகரத்துக்கு குடி வந்துட்டாங்க. குடி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப தனிமையாக தான் இருக்குது. ஏன்னா எல்லார் கையிலுமே ஒரு ப மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, எல்லாருமே உட்காந்து படம் பார்த்துக்கிட்டே தான் உட்காந்துருக்கோம். இங்கே தான் யாரும் படம் பார்க்காம உட்காந்துருக்கீங்க. என்ன என்ன அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஒரு பெரிய பேச்சாளர், ஒரு யூனிவர்சிட்டியில் பேச போயிருக்காரு. பசங்க பின்னால் உட்காந்து இருபது முப்பது பேர் மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவருக்கு வந்து பேச்சுக்கு நாற்பதாயிரம் ரூபா. என்ன அவர் ரொம்ப நொந்து போய் ஏதோ திட்டிட்டு வந்துட்டாராம் என்கிட்ட சொன்னார். அப்போ இந்த மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடிய அந்த படங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நாம் வந்து சக மனிதனை எப்படி பார்க்க போகிறோம்? ஆணாக இருந்தால் பெண்ணை எப்படி பார்க்க போகிறான், பெண்ணாக இருந்தால் ஆணை எப்படி பார்க்க போகிறான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் நம்மளுடைய மரபுல வந்து என்னென்னா எல்லாத்தையுமே புனிதப்படுத்தி எல்லாத்தையும் வந்து நடக்காது, ஏதோ ஒன்றுமே நடக்காது, திருமணம் என்றாலே ஏதோ ஒரு ஏதோ ஒரு வினோதமான ஒன்று கட்டமைச்சு சொல்ல கட்டமைச்சிருக்கோம். அந்த திருமணம்ங்கிற சொல்லுக்கு முன்னால் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு பதினஞ்சு வயசில் எனக்கு தெரிஞ்சது. ஒரு அப்போ எனக்கு கிராமத்தில் தானே, இப்போ இருக்க பையங்களுக்கு பத்து வயசுல தெரியும். என்னுடைய காலத்தில் வந்து ஒரு பதினோரு வய பதினாறு வயசு பதினஞ்சு வயசில் தான் நான் டென்த்து படிச்சிருக்கும் போது தான் பசங்க சொன்னானுங்க, திருமண திருமணமான அன்று இரவு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ இது எல்லாரும் தெரிய தானே செய்யுது. ஆனால் இதை குறித்து நாம் ஏன் இவ்வளவு பதட்டம், குறிப்பாக தமிழ் மாதிரி ஒரு சமூகத்தில் இந்த உறவுகள் குறித்து ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பார். இப்போ இவருடைய நாவல் என்பது, கார்ல் மார்க்ஸுடைய நாவல் என்பது வாதிச்சா தொந்தரவாக இருக்குது. என்ன நம்ம இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, சின்ன அமைதியாக மனசில் வந்து ஒரு சின்ன அமைதி இருக்கு இல்லையா, பரவாயில்ல பையங்க IT company வேலைக்கு போயிட்டாங்க, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, ஏதோ பதினெட்டு மாடியில் ஒரு பதினெட்டு மாடியில் ஒரு வீட்டில் குடிய ஒரு வீடை வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி. என்ன நண்பர்களே, இந்த நாவல் என்பது நாம் நம்பிக்கிட்டு இருக்க நம்பிக்கையில் வந்து சிதைக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ஏன்னா அது ஏன்னா ஏற்கனவே நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு திருமணம் அப்படிங்கிற சட்டத்தை கேள்விக்கு உட்படுத்துது. ஏன்னா ஒரு பெண் அப்படின்னு ஒரு மதிப்பீடை வந்து கேள்விக்கு உட்படுத்துது. ஆனால் இவர் சொல்கிறதுனால இல்லை, ஆனால் எனக்கு தெரிய என்னுடைய அனுபவம் சார்ந்து எல்லா விதமான புனைவு எழுத்தாளர்கள் எழுதுகின்ற, நாவலாசிரியர் எழுதுகின்ற, சிறுகதை ஆசிரியர் எழுதுகின்ற எழுத்துக்களை விட யதார்த்த வாழ்க்கையில் மனிதர்கள் கொடூரமானவர்கள். ஏன்னா மனித வாழ்க்கை என்பது பல்வேறு பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உள்ளடக்கியிருக்கு. ஏன்னா நீங்கள் நம்பவே முடியாது. சில பேர் சொல்லக்கூடியதை கேட்டோம்னா இவ்வளவு மனிதர்கள் அற்பமாக இருக்காங்களா, ஏன் இப்படி இருக்காங்க, என்ன என்ன நடக்குது அப்படின்னு இருக்கு. ஆனால் அவர் கார்ல் மார்க்ஸ் வந்து இந்த பீச் நாவலில் ரொம்ப தயங்கி தயங்கி தான் சொல்கிறார். இதெல்லாம் அப்படி வெளிப்படையாக சொன்னால் என்ன ஆகுமோன்னு அவருக்கே ஒரு சின்ன தயக்கம் இருக்குது. இதில் தயக்கம் இருக்குது. அதனால் வந்து ஒரு பாலியல் பற்றி பேசினா கூட மெல்ல ஒரு நை ரொம்ப நாசுக்காக பேச பார்க்குறாரு. ஏன்னா இந்த பிரச்சனைகள் இப்படி இருக்குது அப்படிங்கிறாரு. நிறைய இடத்துல சொல்லிவிட்டு அதுக்கு விளக்கமே சொல்கிறதில்ல, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லாமல் வந்து கடந்து போயிடுறாரு. அதனால் வாசிக்கின்ற நம்மளை தான் வந்து அவர் திரும்ப வந்து ஒரு ஒரு முடிவற்ற தன்மைக்குள்ள உள்ளே போகிறார். இந்த நாவல் என்பது, பீச் நாவல் என்பது தமிழில் அண்மையில் வந்த ஒரு முக்கியமான நாவல் சொல்கிறதுல எனக்கு தயக்கம் இல்லை. ஏன்னா நான் அவரை பாராட்ட வேண்டிய தேவையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏன் அப்படின்னா இந்த நாவல் வந்து சமகால இளைஞர்கள், இளம் பெண்கள் இவங்களுடைய பிரச்சனையை மையமாக வச்சு, குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், மின்னணு வெளியில் நடக்க நடக்கின்ற செயல்பாடுகள் எல்லாற்றையும் ஒருங்கிணைத்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கார். இந்த நாவலை வாசிச்சு பாருங்கள். இந்த நாவல் என்பது யாரோ ஒருத்தருக்கு நாம் சக மனிதர்களை புரிந்து கொள்வதுதான். ஏன்னா இலக்கியம் என்ன செய்யுது இல்லையா? இலக்கியம் என்பது சக மனிதனை புரிந்து கொள்வதுதான். ஏன்னா அப்போ திரும்பவும் நான் சொல்லும் போது எனக்கு இந்த பேச்சோட ஆரம்பத்தை சொன்னக்கூடிய அந்த குறுந்தொகை பாடல் மாதிரி அடுத்த பிறவியிலையும் இதே கணவனோ இதே இதே கணவன் வேணும்னு சொல்லக்கூடிய பெண்களும் கிடையாது. என்ன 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 நெஞ்சு நெருப்பவளேன்னு சொல்லக்கூடியதும் கிடையாது. என்ன நான் வந்து நெகட்டிவாக சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து சமூகம் இது மாற்றா வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. நீ குடும்பத்தை உடைச்சிடலாம், ஈஸியாக உடச்சி போட்டு போயிடலாம். அதை விட மாற்று என்ன இதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியல. நான் ரொம்ப வருஷமாக இந்த குடும்பங்கிற தொந்தரவாக இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவ இவரும் சொல்லுவார், என்ன சாருமாக தான் சொல்கிறாரு. ஆனால் அது மாற்றா என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா நான் ஒரு ரெண்டே சின்ன ஒரு நான் சம்பவங்களை சொல்லிட்டு முடிச்சிடறேன். இது ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து உயிர் மேல் எழுதின கட்டுரை எழுதுனது பெண் என்னும் ஆதித்தாயில் வந்து கட்டுரை. நண்பர் கவிஞர் யவனியா ஸ்ரீராம் வந்து மலேசியாவில் போய் இதை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தில். அப்போ அவர் கேட்டேன், அங்கே இருக்க ஆண் பெண் உறவை பற்றி கேட்டேன். அவர் சொன்னார், சீன பெண்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம் அழகாக இருக்கும்னு என்னார். சீன பெண்கள் வந்து தமிழ் பையனை கல்யாணம் பண்ணால் விரும்பினா லவ் பண்ணால் கொடுத்துருவாங்களாம். ஏன்? நல்லா பார்த்துக்கோங்க, பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்கிறாங்க. என்ன அவங்க சீன சீன பையங்க சீன பொண்ணு ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்களாம். அப்புறம் அதே காலகட்டத்தில் என் நண்பர் ஒருத்தர் வந்து இன்ஜினியர், இந்த பெட்ரோல் இதில் வந்து கஜகஸ்தான் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் அங்கே ரொம்ப ஆண்டுகள் இருந்தார். அதனால நீட்டாக அழகாக இருப்பார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த கஜகஸ்தானில் படங்கள்லாம் பார்த்தா பெண்கள் ரொம்ப அழகாக இருக்காங்களே, பேரழகிகளாக இருக்காங்களே, நீங்கள் அங்கேயே வந்து அங்கே எப்படிங்க அப்படின்னு. அவர் சொன்னார், கஜகஸ்தானில் பெண்கள் பேரழகி தான், ஆனால் அந்த பெண்களை வந்து ஒரு இந்தியாக்காரன் வந்து லவ் பண்ணால் கொடுத்துருவாங்க. ஆனால் அங்கே இருக்க அப்பாக்கள் வந்து ரஷ்யனுக்கு தரமாட்டாங்க. ஏன்னா வந்து ரஷ்யன் அந்த பொண்ணை ஒழுங்காக வச்சு கொண்டா செலுத்த மாட்டான் அப்படின்னாரு. இந்த ரெண்டு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை வச்சு ஒரு கட்டுரை எழுதி உயிர்மையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டேன், பெண் என்ன அதுதான் இல்லை. சில பேர் கூட பெண்ணுக்கு எதிராக எழுதுனேன்னு சொன்னாங்க அந்த கட்டுரையை படிச்சுட்டு. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன
யூஸ்வலாக அப்படி எழுத மாட்டீங்களே. யூஸ்வலாக அப்படி எழுத மாட்டீங்களே.
அந்த கட்டுரை அப்படி தான் இருக்குது. நான் கடைசியில் ஒரு கட்டத்தில் சொன்னேன், திருமணம் பெண்ணுக்கு ஆணுக்கு எதுக்குன்னு. அதை படிச்சுட்டு ஒரு கல்லூரி பேராசிரியர் என்கிட்ட ஃபோன் அடித்து, பெண்ணுக்கு மட்டும் எதுக்கு சார்னு என்கிட்ட கோவமாக கேட்டாங்க. ரைட்டு, நான் ஏன் பிரச்சனையை சொன்னீங்க, திருமணமே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கு அடுத்த இதில் மாற்றிக்கணும்னு சொன்னேன். அப்போ இதில் என்னென்னா, நம்மளுடைய மரபில் இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளை வந்து குடும்பங்கிற அமைப்பு சேர்ந்து வாழ்கிறது, இதெல்லாம் சில விஷயங்கள் சௌரியமாக இருக்குது. ஆனால் இந்த சௌரியத்தில் வந்து உடைச்செறிஞ்சு தூக்கி எறிய முடியுமான்னு தெரில. ஆனால் இதெல்லாம் பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து அந்த பீச் நாவலில் வந்து கார்ல் மார்க்ஸ் தொட்டு காட்டியிருக்கார். அவர் வந்து ஒரு சமகாலத்தினுடைய பிரச்சனையை தொட்டு காட்டின இந்த நாவல் என்பது தமிழில் வந்த வாசிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பிரதின்னு சொல்கிறேன். நன்றி.